ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டாதீஸ்வர ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர மகாஸ்வாமி சரணாரவிந்த அஷ்டோத்தர சதநாமாவளி. தமிழில் ஸ்ரீ மட பாடம். எங்களுடைய ஆச்சாரியாளாகிற ஸ்ரீ சந்திரசேகரேந்திரருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சந்திரமௌலீசனுடைய பாத கமலங்களின் மீது வட்டமிடும் வண்டை போன்றவருக்கு நமஸ்காரம். சங்கராச்சாரிய பாதபீடம் என்னும் அதிஷ்டானத்தில் அபிஷேகம் செய்யப்பட்டு வருபவருக்கு நமஸ்காரம். சர்வஜ ஆச்சாரிய பகவானின் ஸ்வரூபமானவர்க்கு நமஸ்காரம். அஷ்டாங்க யோக நிஷ்டையில் திறமை பெற்றவர்க்கு நமஸ்காரம். சனகர் முதலிய மகா யோகிகளுக்கு சமானமானவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ மகாதேவேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியாரின் அஸ்த கமலங்களை பின்தொடர்ந்தவருக்கு நமஸ்காரம். மகா யோகிகளால் குடைந்து தேடப்படும் பெருந்தன்மைக்கு நமஸ்காரம். காமகோடி மகாபீடத்திற்கு அதிபதியானவருக்கு நமஸ்காரம். கலிகாலத்தின் தோஷங்களை நிவர்த்தி பண்ணிக் கொள்வதற்கு ஒரே காரணமானவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சங்கரருடைய பாத கமலத்தின் மீது சிந்தனை கொண்டவருக்கு நமஸ்காரம். சரஸ்வதியே நடனம் புரிகின்ற நாவுடையவருக்கு நமஸ்காரம். கருணாரச பெருக்கு வெள்ளமாகிய கடாட்சம் கொண்டவருக்கு நமஸ்காரம். சூரியனையும் சந்திரனையும் தம் காந்தியால் வெல்லக்கூடிய அழகிய தேஜஸை உடையவருக்கு நமஸ்காரம். மெல்லிய நடை உடையவரும் அளவில்லா ஆனந்தம் கொடுப்போருமானவருக்கு நமஸ்காரம். அத்வைத ஆனந்தத்தால் நிரம்பிய சித்ரூபிக்கு நமஸ்காரம். இடையில் விளங்கும் அழகிய காஷாய வஸ்திரம் கொண்டவருக்கு நமஸ்காரம். வெறும் கடாட்சத்தாலேயே ஜனங்களுக்கு மோட்சத்தில் இச்சையை உண்டாக்கக்கூடியவருக்கு நமஸ்காரம். கையில் மூங்கில் தண்டத்துடன் விளங்குபவருக்கு நமஸ்காரம். விபூதி பட்டையுடன் விளங்கும் நெற்றி உடையவருக்கு நமஸ்காரம்.
ஒரு சிறு புன்னகை பூத்த முகக்கமலமுடையவருக்கு நமஸ்காரம். அமிர்தம் போன்ற மதுரமான இனிய வாக்குடையவருக்கு நமஸ்காரம். தங்கத்தை மங்க வைக்கும் சரீர காந்தியுடையவருக்கு நமஸ்காரம். தபோபலத்தின் பிரபாவத்தால் எப்பொழுதும் பிரகாசிக்கும் அழகிய நயனமுடையவருக்கு நமஸ்காரம். சங்கீதத்தின் ஆனந்த பெருக்கென்னும் பெரும் தனம் உடையவருக்கு நமஸ்காரம். சம்சார கடலில் விழுந்து தவிப்பவர்களை அதிலிருந்து கடத்தி விடுப்பவருக்கு நமஸ்காரம். தம் சிரத்தின் மீது விளங்கும் ருத்ராட்ச கிரீடம் உடையவருக்கு நமஸ்காரம். வீணாகாத பரசிவ தர்சனத்தை கண்ணெதிரேயே கொடுப்பவருக்கு நமஸ்காரம். நம் கண்ணெதிரேயே அதி உஜ்வலமான மகா தேஜஸாக விளங்குபவருக்கு நமஸ்காரம். நம் கண்ணெதிரே வந்து நிற்கும் ஜெகன் மாத்ரு ஸ்வரூபமானவருக்கு நமஸ்காரம். சில சமயம் சிறுவர்களுக்கு கூட சுலபமாக புரியக்கூடியவருக்கு நமஸ்காரம். சில சமயம் பெரியவர்களுக்கும் கூட சுலபமாக புரியக்கூடியவருக்கு நமஸ்காரம். பசுக்கள், பிரம்மனிஷ்டர்கள் இவர்களின் நலனில் ஈடுபடுபவருக்கு நமஸ்காரம். பெரியோர்களால் பாராட்டப்பட்ட துறவிக்கு நமஸ்காரம். தன்னாத்மாவை நினைத்த மாத்திரமே சந்தோஷம் அடைபவர்க்கு நமஸ்காரம். நாளை நடக்கப் போவதையும் இன்று நடக்கப் போவதையும் காட்டும் திவ்யமான ஸ்ரீபாத கமலங்களுக்கு நமஸ்காரம். ஸ்பஷ்டமானதையும் அஸ்பஷ்டமானதையும் காட்டும் பேருணர்வு உடையவருக்கு நமஸ்காரம். சிவப்பு வர்ணமும் சுத்த வெள்ளை வர்ணமும் கூடி சோபிக்கும் பாதங்கள் உடையவருக்கு நமஸ்காரம். பக்தர்களின் மனக்கமலங்களில் ஒரே எண்ணமாக இருப்பவர்க்கு நமஸ்காரம். பக்தர்களின் மனக்கமலங்களின் மீது பிரகாசிக்கும் சூரியனாக விளங்குபவர்க்கு நமஸ்காரம். பக்தர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு கல்ப விருட்சமாக இருப்பவர்க்கு நமஸ்காரம். போகமும் மோட்சமும் கொடுப்பதில் அநேக சக்தி வாய்ந்தவருக்கு நமஸ்காரம். சரணம் புகுந்த தீனர்களையும் துயரத்துடன் தவிப்பவர்களையும் ரட்சிப்பவர்க்கு நமஸ்காரம். சமம் தமம் முதலிய 6 சம்பத்துக்களை கொடுப்பவருக்கு நமஸ்காரம். எல்லாவிடத்திலும் எப்பொழுதும் எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் கொடுப்பவருக்கு நமஸ்காரம்.
எப்பொழுதும் கண் கொட்டாமல் புது புது விதமாக பார்க்க தகுந்த தர்சனம் கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். எல்லா பக்தர்களின் ஹிருதய கமலங்களில் சஞ்சாரம் பண்ணுவதில் நிபுணரானவருக்கு நமஸ்காரம். எல்லா பக்தர்களுடைய இங்கிதங்களை அறிவதில் தேர்ந்தவர்க்கு நமஸ்காரம். பக்தர்களின் சொப்பனத்தில் வந்து அவர்களுடைய இஷ்டங்களை பூர்த்தி பண்ணுபவருக்கு நமஸ்காரம். எல்லா வஸ்துக்களிலும் ஆத்மஸ்வரூபத்தை காண்பவர்க்கு நமஸ்காரம். தீன பக்த கூட்டங்களை காப்பதையே விரதமாக எடுத்து கொண்டவர்க்கு நமஸ்காரம். ஞானம், யோகபலம் முதலிய பெருமைகளால் போற்றப்பட்டவர்க்கு நமஸ்காரம். மதுரமான சுபாவத்தால் அபயம் கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். எல்லா பூத கணங்களிடமும் அளவில்லாத சேகத்தை காட்டுபவர்க்கு நமஸ்காரம். எல்லா ஜனங்களையும் தம் பேச்சால் ஊக்குவிக்கும் தன்மையை பெற்றவருக்கு நமஸ்காரம். பக்தர்களுடைய மனதில் உள்ள தாபத்தை அணைக்க பணிவிடை செய்பவர்க்கு நமஸ்காரம். ஜனங்களுக்கு போகமும் மோட்சமும் கொடுப்பதில் அநேக வழி அறிந்தவர்க்கு நமஸ்காரம். சீக்கிரமாக சித்தி கிடைக்க அநேக வழிகளை கற்பிப்பவர்க்கு நமஸ்காரம். அமானித்தம் முதலிய முக்கிய அர்த்த சித்திகளை கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். துண்டிக்க முடியாத ஆனந்த ரசத்தை ஜனங்களின் மனதில் எழுப்பி கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். நித்தியம் அனித்தியமானவைகளை பற்றிய விவேகத்தை கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். உள்நோக்கால் பெறுகிற ஒரே விதமான துண்டிக்க முடியாத பேரறிவாகவும் ஆனந்தமாகவும் இருப்பவர்க்கு நமஸ்காரம். இகத்திலும் பரத்திலும் பொருளாசை அற்றவராகி சித்தி கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். பெரும் மோகத்திலிருந்து நிவர்த்தி அடைய மகா மந்திரம் கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். ஸ்தூலத்தையும் சூக்ஷ்மத்தையும் பற்றி அறிய தனி பார்வை கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். குறைவும் வளர்ச்சியும் இல்லாத ஆத்ம சுகத்தை கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். தூசான அஞ்ஞானமற்ற ஆத்ம திருப்தியை கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். ஆதி காரணமான அஜ்ஞானத்தால் பாதிக்கப்பட்ட ஆத்மாவுக்கு விடுதலை தருபவர்க்கு நமஸ்காரம். பிராந்தி என்னும் மேகத்தை கலைக்கிற புயல் காற்று போன்றவர்க்கு நமஸ்காரம். சாந்தி மழை பொழியும் குறித்தப்பாத மேகமாக இருப்பவர்க்கு நமஸ்காரம். ஒரே சமயத்தில் பக்தர்களுக்கு பலவித தரிசனம் கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். ஏகாந்த பக்தர்களை அறியத்தக்க உள்ளம் உள்ளவர்க்கு நமஸ்காரம். ஸ்ரீ சக்கரரத நிர்மாணத்திற்கு புகழ் பெற்றவர்க்கு நமஸ்காரம். செல்வமும் மங்களமும் தரக்கூடிய எல்லையற்ற புகழ் உடையவருக்கு நமஸ்காரம்.
அடைக்கலம் புகுந்தவர்களை அடைய வேண்டிய இடத்திற்கு அடைவிப்பவருக்கு நமஸ்காரம். அகிலாண்டேஸ்வரியின் காதுகளுக்கு தாடங்கம் சாற்றியவருக்கு நமஸ்காரம். தன்னுடைய அநேக சிஷ்ய கணங்களுடன் யாத்திரை செய்பவர்க்கு நமஸ்காரம். அநேக சாது ஜனங்களால் சுதிக்கப்பட்ட மகா சரணம் உடையவர்க்கு நமஸ்காரம். தன்னை தவிர வேறு இல்லாத ஆத்மாவை பற்றிய ஞானத்தை எழுப்புபவருக்கு நமஸ்காரம். விதவிதமான மத பிரிவுகளை அனுசரிக்கும் எல்லா ஜனங்களாலும் பூஜிக்கப்பட்டவர்க்கு நமஸ்காரம். அந்த அந்த பக்தர்களின் பக்குவ நிலைக்கு ஏற்ப நல்ல அறிவு தருபவர்க்கு நமஸ்காரம். எல்லாவித பாஷைகளாலும் பிரகடனம் பண்ணப்பட்ட கீர்த்தி உடையவர்க்கு நமஸ்காரம். எல்லா இடங்களிலும் அநேக சத்காரியங்களை செய்தவர்க்கு நமஸ்காரம். விசித்திர விசித்திரமான பிரபாவங்களை காட்டுபவர்க்கு நமஸ்காரம். லோகானுக்கிரக காரியத்தில் நிஷ்டையுடன் ஈடுபடுபவர்க்கு நமஸ்காரம். லோகங்களை உத்தாரணம் பண்ணுவதற்கு பலவிதமான பெரிய நியமங்கள் செய்கிறவர்க்கு நமஸ்காரம். எல்லா வேதங்களையும் எல்லா சித்தாந்தங்களையும் ஒத்துக்கொள்பவர்க்கு நமஸ்காரம். தன் கர்மாவை பிரம்மார்ப்பணம் பண்ணுவதின் சூக்ஷ்மத்தை தெரிந்தவர்க்கு நமஸ்காரம். வருணாசிரமத்தின் நல்ல நடத்தையை ரட்சிப்பவர்க்கு நமஸ்காரம். தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் ஆகிய நான்கு புருஷார்த்தங்களை கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். பதம், வாக்கியம், பிரமாணம் முதலியவைகளில் கரை கடந்தவர்க்கு நமஸ்காரம். அநேக பண்டிதர்களால் நமஸ்கரிக்கப்பட்ட பாதங்களை உடையவருக்கு நமஸ்காரம். வேதம், சாஸ்திரம் இவைகளுடைய பொருளை பற்றிய ஆராயும் சத்கோஷ்டியில் சிறந்தவராக விளங்குபவர்க்கு நமஸ்காரம். வேதம், சாஸ்திரம், புராணம் முதலியவைகளால் அறியப்பட்டவர்க்கு நமஸ்காரம். வேதத்தின் தத்துவத்தையும் வேதாந்தத்தின் தத்துவத்தையும் அறியப்பட்டவருக்கு நமஸ்காரம். வேத மார்க்கத்தை பிரமாணமாக நம்புவதற்கு உண்டான தகுதியை வெளிப்படுத்துபவருக்கு நமஸ்காரம். இடையில்லாத பேரானந்தத்தால் வெல்லப்பட்ட நித்திரை சுகம் உடையவருக்கு நமஸ்காரம். நிரந்தர பரமானந்தம் படைத்த ஆழ்ந்த மனமுள்ளவருக்கு நமஸ்காரம். ஸ்வபாகமாகவே இனிமையானதும் கம்பீரமானதும் ஆழமானதுமான சமுத்திரம் போன்றவர்க்கு நமஸ்காரம்.
தானாக ஏற்படும் ஆனந்தத்தால் நிரம்பிய சமுத்திரம் போல் இருப்பவர்க்கு நமஸ்காரம். நாதம், பிந்து, கலை இவைகளுக்கு அப்பாற்பட்ட வைபவம் உடையவர்க்கு நமஸ்காரம். வாத பேதங்கள் இல்லாத ஆத்மாவின் ஞானத்தை அறிய வைப்பவர்க்கு நமஸ்காரம். குண்டலியின் பீடங்களுக்கு மேல் 12 மகாபீடத்தின் உச்சியில் நன்கு அமர்ந்துள்ளவர்க்கு நமஸ்காரம். தேசத்தாலும் காலத்தாலும் மாறுபாடுபடாத காட்சி கொடுப்பவர்க்கு நமஸ்காரம். அளவில்லாத சாந்தியின் பெருமையின் காரணத்தால் சலனமற்றவர்க்கு நமஸ்காரம். ஊகிக்க முடியாத நிலை, ஊகிக்க கூடிய நிலை, நன்கு ஊகிக்க கூடிய நிலை முதலியவைகளில் எதிலும் ஒட்டாதவர்க்கு நமஸ்காரம். குண்டலியின் கமல பீடங்களுக்கு மேல் 16 கமல பீடத்தின் உச்சியில் நன்றாக அமர்ந்தவர்க்கு நமஸ்காரம். ஸ்ரீ சந்திரசேகர ஸ்ரீ சரஸ்வதிக்கு நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடி கமலங்களுக்கு அடியேனின் ஒரு சிறு பிரார்த்தனை. 1983ஆம் ஆண்டு ஸ்ரீ மகா பெரியவா முன் திரு வெங்கடேசன் அண்ணா பிரார்த்தனை செய்தபடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சத்குரு அக்ஷரப்பாமாலை பாடிய பின் அதை எப்பொழுது பாடினாலும் ஸ்ரீ மகா பெரியவா எப்படி உடனே வந்தருள்வாரோ அதை போல தாங்கள் கருணையால் அடியேன் திராவிட வேதமாகிய தமிழ் மொழியில் உரைத்துள்ள ஸ்ரீமட பாடமாகிய பெரியவா அஷ்டோத்தர சத நாமாவளியினை எந்த ஒரு பக்தர் கேட்க ஆரம்பித்தவுடனேயே ஸ்ரீ மகா பெரியவா பாத தரிசனம் தந்து நாமாவளி முடியும் முன் அந்த பக்தரது அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் தங்களது திருப்பாத கமலங்களை பிரார்த்தித்து மகிழ்கிறேன் அடியேன்.